அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எல்லாருடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் எப்பேற்பட்ட துயரங்களோ துன்பங்களோ எல்லாமே விலகி ஓடட்டும். இனி உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கணும். நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, குடும்ப ஒற்றுமையோட, செல்வ செழிப்போட நீடூடி நலமாக வாழணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. என்னுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் எல்லாருடைய கஷ்டங்களும் இந்த இரவோட கழிஞ்சு போகட்டும். நாளைய தினத்துல இருந்து இவங்களுக்கு வெளிச்சமான பாதைக்கு வழி கொடுங்க தெய்வங்களே. ஒருத்தங்க ரெண்டு பேர்ல கூடான கூடிய தேவர்களுக்கும் வணங்கி வேண்டி கேட்டுக்கிற இந்த நாளில் இருந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுங்க, முன்னேற்றத்தை கொடுங்க. உழைக்க தயாராக இருக்கங்க, வாய்ப்பை கொடுங்க. இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத தீய சக்திகளெல்லாம் ஒளிஞ்சு போகட்டும். சிம்ம ராசிக்காரங்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களை சுற்றி இருக்கும் எல்லாருக்குமே இனிமையான வருஷ தொடக்கமாக இந்த நாள் இருக்கட்டும். கடவுளுடைய அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு துணை வரட்டும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுன்னு நான் சொல்லுவேன். அப்படி பார்க்குறப்போ இந்த நன்னாளில் புதன்கிழமை அப்படின்னாவே ஃபஸ்ட்டு இந்த வருஷம் வந்து நமக்கு பொருளாதார பிரச்சனை சரியாகும் தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்படி உங்களுக்கு முழுசாக அதிலேருந்து வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனசார நினச்சிக்கிட்டு, சரிங்களா? இன்றைக்கி நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, இன்றைக்கி வந்து சந்திர தரிசனம் இருக்குது. சந்திர பகவானுடைய ஆதிக்கம் முழுமையாக இருக்கிறதுனால தான் திருப்பதி ஏழுமலையான்கிட்ட அந்த அளவுக்கு செல்வ செழிப்பு இருக்குது. அங்கே இருக்கிற மாதிரி நமக்கு வேணும். நம்ம வீட்டுடைய பொருளாதார நிலை மேம்பாடு அடையணுன்றதுக்காண்டி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்துலேயும் இந்த நாள் முழுக்கவே திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய வழிபாடு உங்களுக்கு ஈடு இணை இல்லாத செல்வ செழிப்பு கொடுக்கும். மனசில் வச்சுக்கோங்க. அவர் நினச்சி வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும். காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகள் செஞ்சுட்டு தீபமேற்றி தீப ஒளியை பார்த்து ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமகன்னு சொல்லிட்டு வீட்டில் நாளைய தினம் சுப்ரபாதம் ஒழிக்கணும். கட்டாயம் ஒழிக்கணும், சரிங்களா? இந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை சொல்லணும், சரிங்களா? சொல்லிட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்குறப்போ இந்த நாளினுடைய தொடக்கமே இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிமையாக இருக்குங்கிறது உணர்த்திடுங்க.
மேலும் இந்த நாளில் இந்த சுவாமியுடைய வழிபாடுன்னு சேர்த்து உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கட்டாயம் இருக்கணும். முடிஞ்சதுனாக்கா உங்களால் போக முடிஞ்சதா உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு இனிப்பு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எங்களால் அங்கே போயிட்டு பொங்கல்லாம் வைக்க முடியாதுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் குடும்பத்தோடு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு மண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த மண்டை வெல்லம் 2 உருண்டைகள் இல்லை உங்களால் முடிஞ்சதுன்னா எத்தனை எண்ணிக்கையில் உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுத்துட்டு வாங்க. அங்கே பிரசாதத்துக்கு அதை வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வாங்க. இதை மட்டும் இந்த நாளில் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த மாதிரியான கஷ்டமோ கசப்பான விஷயங்களோ அது எல்லாமே இருந்த தரம் தெரியாமல் மறைஞ்சு போகும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளில் கோயிலுக்கும் போக முடியாதுமா, எங்களால் அங்கேயும் வெல்லம் வாங்கி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? வீட்டிலே உங்கள் குலதெய்வத்துடைய ஃபோட்டோ கட்டாயம் இருக்கும். வீட்டிலேயே அந்த தெய்வத்திற்கு வீட்டிலேயே இனிப்பு பொங்கல் செஞ்சு படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, குலதெய்வம் உங்கள் வீட்டில் குடியிருப்பாங்க. இந்த நாள் நீங்கள் அழைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா வருஷம் முழுக்கவே உங்கள் வீட்டில் குலதெய்வத்துடைய அனுகிரகம் சுற்றி சுற்றி வரும். யாராவது எதை பண்ணணும்னு நினச்சா கூட அதை வந்து இந்த தெய்வம் தடுத்து நிறுத்திடும். எனக்கு குலதெய்வம் தெரியாதுன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வம் இருக்கோ அவங்கள வழிபாடு செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, கடவுள்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. உண்மையான பக்தியில் நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கணும்னாக்க பயம் பக்தியோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நல்லதொரு தொடக்கமாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். நான் உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. குறிப்பாக உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ஒரு ரிக்வஸ்ட் என்னக்கா, உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய தெய்வத்துடைய அனுகிரகம் எங்களுக்கும் கிடைக்கணும். உங்களுடைய தெய்வத்துடைய புகழ் வந்துட்டு இது வந்து என்ன சொல், சோஷியல் மீடியா அப்படிங்கிறது உலகம் முழுக்க பரவக்கூடிய விஷயம். ஸோ உங்கள் தெய்வத்துடைய நாமம் வெளியில் தெரியட்டும். புரியுதுங்களா? எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாட்டுட்டு வந்தாலும் சரி, அவங்களுடைய பெயரை வந்து கீழே குறிப்பிடுங்க. 3 முறை பதிவிடுங்க. அதே மாதிரி அந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை நீங்கள் பதிவிடுறப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்களோ, ஏதாவது வேண்டியிருப்பீங்க இல்லையா, அதை வந்து நினச்சிக்கிட்டு செய்யுங்க. புரியுதுங்களா? உங்களுடைய தெய்வத்தை நாங்களும் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? தெய்வங்கள் எல்லாருக்கும் சொந்தம். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பொதுப்படியாக வணங்குற தெய்வங்களையும் தாண்டி குலதெய்வங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தெய்வங்களுடைய அனுகிரகமும் மற்றவங்களுக்கு கிடைக்கட்டும், மற்றவங்களுக்கு தெரியட்டும். கட்டாயம் இந்த நாளில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ரொம்ப எதிர்பார்த்துட்ருப்போம். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதுனாக்கா உங்களுடைய ஊரையும் குறிப்பிட்டாக்க இன்னும் சிறப்பான விஷயம். எங்கெங்கேருந்து பார்க்குறீங்க, எங்கெங்கேருந்து வந்துட்டு நம்பிக்கையோட தெய்வத்துடைய அனுகிரகத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நாங்களும் தெரிஞ்சுப்போம். வாழ்த்துக்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த நாள்லேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த கஷ்டம் இருக்கோ எல்லாமே மறைஞ்சு போகட்டும். இனி நடக்கிறதும் சரி, இப்போ இருக்கிறதும் சரி, இனிமையாக மாறட்டும். ஏன்னாம்மா நீ பாட்டு ஏதோ பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க.
உங்களுக்காக மனசார பேசுகிறப்போ கொஞ்சம் லென்த் ஆகிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகிறதுங்கிறத நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக பார்க்கலாமா? சிம்ம ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பான நாள், அனுகூலமான நாள்னு சொல்லலாம். மொதல் விஷயம், நம்ம நல்லா இருந்தால் தான் மற்றதெல்லாம் செய்ய முடியும். அப்போது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது இந்த நாளில்? உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். மனசில் இனம் புரியாத சந்தோஷம் குடிக்கொள்ளும். அடுத்த பண வரவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கைக்கு வரும். உங்களுடைய பணமே வெளியில் மாட்டிக்கிட்டு வருமோ வராதோ, நீங்கள் தவற விட்ட பணம் கூட திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். பணம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் தவற விட்ட உங்களுடைய உடைமைகள் கூட திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாளில் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். அடுத்து நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடையும். நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிஞ்சு வரும். மேலும் இந்த நாளில் நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய பால்ய கால நண்பர்களை கூட இந்த நாளில் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி உங்களை எதிர்த்து பேசினவங்க இப்போ உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. எதிரியுடைய கொட்டம் அடங்கி போகும். தொழிலையும் சரி பணியிடங்களையும் சரி உங்களை யாரெல்லாம் எதிரியாக நினச்சாங்களோ, எங்கே வேணா இருக்கலாம், அக்கம் பக்கம் வீட்டார கூட இருக்கலாம், இல்லை உறவுக்காரங்களா இருக்கட்டும், உங்களை யாரெல்லாம் எதிரிகளாக நினச்சாங்களோ அவங்களாம் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க, உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க, உங்ககிட்ட ஏதாவது ஒரு தேவைக்காக வந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு நிற்பாங்க. இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் வெற்றி உண்டு. அதே மாதிரி உங்களை உடன்பிறப்புகள்கிட்ட நீங்கள் கேட்ட உதவிகள் கிடைக்கும். அவர்களுடைய ஆதரவுங்கிறதை இன்னைக்கு உங்களுக்கு பலம் சேர்க்கும். அடுத்தான் உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் உடைய அலுவலகத்தில் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்தா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். சக வியாபாரிகளாலே இந்த நாளில் உங்களுக்கு லாபம் அதிகமாகும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் அவருடைய ஒத்துழைப்பின் காரணமாக இன்னைக்கு வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பங்குதாரருடைய ஆதரவும் கிடைக்குங்க. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க ஆடல் பாடல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல அதிகமாக ஆசை கொள்வீங்க. அனாவசியமான செலவுகள் மறையும். உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகும். உங்களுடைய விடாமுயற்சினால வியாபாரத்துல வெற்றி அடைவீங்க. சொந்த முயற்சியில புதிய தொழில்களில் தடம் பதிப்பீங்க. சின்ன வியாபாரிகளா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கடினமான உழைப்புக்கு சிறப்பான லாபம் பெறுவீங்க. சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, ஆண்களோ பெண்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, எல்லாருக்குமே இந்த நாளில் நிதி ரீதியாக, அதாவது பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டு. பண விஷயத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்கும்.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீங்க. வருங்காலத்திற்கான திட்டத்தை இன்னைக்கு வந்து நிறைவேற்றிடுவீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளே உங்ககிட்ட வழியே வந்து உதவி செய்வாங்க. நினைச்சதெல்லாமே இந்த நாள்ல நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு சாதகமான நாள்னே சொல்லலாம். குறிப்பா உத்தியோகம் தொடர்பான பணிகள்ல மேன்மை உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகளும் கிடைக்கும். அரசாங்க வகையில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. மற்றவங்களுடைய தேவைகளை இந்த நாள்ல நிறைவேற்றி மற்றவங்களுக்கு தெய்வமாக காட்சியளிப்பீங்க. திடீர் பயணங்களால புதுசா அனுபவம் கிடைக்கும். அதே மாதிரி திடீர் யோகம் கிடைக்கும். திடீர் யோகத்தினால உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் பிறக்கும். எல்லா விதமான செயல்பாடுகளையும் இந்த நாள்ல ஆர்வம் ஏற்படும். உற்சாகமா செயல்படுவீங்க. தொட்டதெல்லாம் பொண்ணுங்க. இன்னைக்கு வந்து சொத்து சேர்க்கை இருக்கும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. மனசுக்கு பிடிச்ச நிறைய பொருட்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பெண்கள்லாம் வந்து சொல்லவே வேண்டாம். கட்டாயம் இன்னைக்கு வந்துட்டு பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த நாள்ல வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு அடிச்சதரா ஜாக்பட். தெய்வத்துடைய அருள் ஆசையினால குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும். கணவர் வீட்டார் வகையிலும் சரி, கணவர்கிட்டையும் சரி உங்களுடைய புகழ் மணக்கும். உங்களை எல்லாரும் பாராட்டி தள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி தராதரத்தை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. இத்தனை நாளாக இவங்களுக்குள்ள இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படிங்கிறத மற்றவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளை இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அமையும். நீங்கள் செய்யறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும். உற்றார் உறவுக்காரருடைய சுப நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க. அது உங்களுடைய தலைமையில் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக பெண்கள்லே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் வெற்றியை தரக்கூடிய நாள், சிறப்பான நாள், என்ன வேணா சொல்லிக்கலாம். உங்களுடைய பணியிடச் சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகத்தை மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஏற்படுத்தும். இத்தனை நாளாக செய்ய முடியாத விஷயத்த கூட இந்த நாளில் உங்கள் பணியிடங்களில் செய்து காட்டுவீங்க. மற்றவங்க தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, உங்களோட பணியிடங்களில் இருந்த நெருக்கடிகள் மறையும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும். குறிப்பாக உங்களுடைய பணியிடங்களில் இருந்த எதிரிகள் அடங்கி போவாங்க. உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பேர் ஆதரவு இருக்குங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். மேலும் இந்த நாளில் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் நடப்பதன் காரணமாக தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு தொழிலில் வளர்ச்சி இருக்கும். இதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்கும்.
நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் குடிகொள்ளும். நீங்கள் நினைத்த காரியங்கள் இன்னைக்கு கட்டாயம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா வகைகளையும் ஆதரவு பெருகுங்க. குறிப்பாக அந்த நாளில் எந்த ஒரு சின்ன ஒரு மனசலனம் கூட உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா வகைகள்லையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்துலேருந்தே சிம்ம ராசிகளுக்கு இந்த வருஷத்துடைய முதல் நாளே ரொம்ப அற்புதமாக இருக்குது. 100க்கு 100% இல்லை, 100க்கு மேலேயே சொல்லலாம். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ரொம்ப மங்களகரமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு தொடங்க போகுது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது இல்லையா? பொண்ணும் புதனும் சேர்ந்து சிம்ம ராசிக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது. மேலும் சொன்னால் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். அந்த முயற்சிகளே எளிமையாக நிறைவேறும். சொத்து விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரம். மனசுல இருந்த குழப்பங்கள் விலகும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரும். மேலும் தந்தையுடைய விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. ஒரு வரியில சொன்னாக்கா உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லாங்க. உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். பயணங்களால் அனுகூலமான பலன் உண்டு. நிதி நிலை உயர்வை அடையும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கிட்டையும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள், வெற்றியை தரக்கூடிய நாள், நினைத்த காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாள், உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள், பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நாள். இந்த நாளுடைய தொடக்கமும் சரி, இந்த நாளுடைய முடிவும் சரி உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறட்டும். கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்த்துக்கள்.